Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆர்ம்ஹோல் அப்படின்னா அதில் வந்து நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராமல் எப்படி கட்டிங் போடணும், எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்து தியரியாக நம்ம பார்த்தோம். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு ஆர்ம்ஹோல் வந்து நம்ம எப்படி வந்து ஸ்லீவ் இதில் வந்து அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நார்மலாக எல்லா இதுக்கும் நம்ம பண்ணுற மாதிரி நெக் பீஸும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு நிறையா பிரச்சனைகள், அதாவது நாச்சஸ் செட் ஆக மாட்டேங்குது, அன்ஈவனாக வருது அப்படிங்கிற மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த வீடியோவில் இதனுடைய விளக்கங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டிங்கில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஆம்ஹோல் வைக்கிறீங்களோ அதே ஆம்ஹோல் தான் இங்கே கிராஸ் பண்ணி நம்ம வச்சு கட் பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போது நீங்கள் இதில் வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு இதில் வந்து கரெக்டாக தெரியும். நான் அது கட்டிங் போடும்போது நான் எப்படி வச்சு பார்க்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். இதை இதையும் இதையும் இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு இதில் அப்படியே மேட்ச் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் வச்சிருக்க ஆம்ஹோல் வந்து இதுக்கு இதுக்கும் செட் ஆகுதா அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் கட்டிங் போட்டிருப்பீங்க. அதாவது இங்கேருந்து இங்கே எட்டு இன்ச்சு அப்படின்னா இங்கேருந்து இங்கே எட்டு இன்ச்சு. அப்போ தான் நம்ம போடும்போது அந்த கேர்வும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் மாறிடக்கூடாது. ஃப்ரண்ட் வந்து இந்த டாட் சைடு தான் வரும். ஆனால் இந்த நாச் வந்து இதோட மேட்ச் ஆக தேவையில்லை. இது எந்த இடத்துல வேணாலும் வரலாம். இதுவும் எங்கே வேணாலும் நீங்கள் ஃப்ரண்ட் ஆம்ஹோல் அப்படின்னு தெரியறதுக்காக நம்ம போடுறது. இதுவும் வந்து நம்ம எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ நம்ம இதை அட்டாச் பண்ணும்போது இந்த நாச்சஸ் இது ரெண்டும் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி இங்கே இந்த ரெண்டும் மேட்ச் ஆகணும். இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடம் ஸ்டிச் பண்ணி வரும்போது இது ஓப்பன் ஆகும்போது இந்த இடம் வந்து உங்களுக்கு லூஸ் வரும். அதனால இதை வந்து இப்படி குறுகலாக வச்சு தான் தைக்கணும். இல்லைன்னா நாச் வந்து ரொம்ப குட்டியாக போட்டுக்கோங்க. பெருசாக போடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப ஓப்பன் ஆயிரும். அப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸஸாக வரும். அந்த மாதிரி எல்லாம் வராமல் கரெக்டாக ஈவனாக வச்சு நம்ம ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணோம். இப்போ ஸ்லீவ் வந்து நான் ஃபோல்டு பண்ணிட்டேன். கீழே நமக்கு வந்து ஷோல்டர் ஃபால் வருது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி இந்த ஸ்லீவும் வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து இப்படி வந்து இந்த இதுவும் இதுவும் கரெக்டாக மேட்சாக வரணும். இந்த நாச் போடுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த சென்டரில் வந்து இது சீட்டிங் ஆகிட்டு இது நேராக வரணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த இடம் வந்து இது கரெக்டாக வந்தாதான் இந்த இடம் நமக்கு கரெக்டாக வரும். சப்போஸ் இந்த நாச்சு இது இங்கே மாறி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாகவே இந்த நாச்சு இங்கே மேலே ஏறிக்கும், கீழே இருக்கிற நாச் கொஞ்சம் கீழே இறங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் கை ஜாயின் பண்ணும்போது கை வந்து ரொட்டேட் ஆகுமே ஒழிய நம்ம போடும்போது அது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம உடம்புல சீட்டிங் ஆகாது.
என்னாகும் அப்படின்னா இந்த இடம் வந்து நமக்கு ஆம்ஹோல் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரியும் பேக் ஆம்ஹோல் வந்து லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம ஒரு பிளவுஸ் போடும்போது என்னாகும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக நமக்கு அடிக்கைக்கு வராது. இப்படி எங்கேயாவது இப்படி தையல் திரும்பிட்டு போகிற மாதிரி போயிடும். அதனால தான் நம்ம மெ மெயினாக சொல்கிற விஷயம், இந்த நாச்சினுடைய சென்டர் பாயிண்டும் இந்த லைனும் ஒரே நேர்கோட்டில் வந்தாதான் நம்ம தைச்சிருக்க பிளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த ஆம்ஹோல் ரவுண்டை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஏழே முக்கால் வருது. அதே மாதிரி இதுலேயும் ஏழே முக்கால் வருது. இதையும் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக மெயினாக இந்த நாச்சை வந்து இழுக்காமல் நீங்கள் கரெக்டாக இப்படி கொடுக்கணும். இது ஓப்பன் பண்ணாமல் இப்படி கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி இது வந்து ஸ்ட்ரெயிட் வரும், இந்த இடத்துல வளைவு வரும். அது எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா இப்படி லூஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணுமே ஒழிய நம்ம இழுத்து இழுத்து பிடிச்சி இந்த ஓரத்தை வந்து இதோட அட்டாச் பண்ணக்கூடாது. இப்போ இதனுடைய அளவு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு, இந்த இடமும் அரை இன்ச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இப்படி ரஃப்பாக இப்படி விரல் வச்சு இப்படி வைக்கும்போது இந்த ரெண்டு நாச்சை வந்து இழுத்துட்டிங்கன்னா ஓப்பன் ஆகிக்கும், இழுக்காமல் வைங்க. அப்போ இந்த இடம் வரும். இப்போ பேக் ஓகே, ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவும் கரெக்டாக இந்த சென்டரில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஊசியை வந்து லிஃப்ட் பண்ணி நிறுத்திடணும். நிறுத்திட்டு லைட்டாக இந்த மேலே இருக்க கிளாத்தை இப்படி திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படியே கொண்டு வந்து அரை இன்ச்சு கேப்பில் இப்படியே நம்ம கொண்டு வந்து இதில் ஸ்டிச் பண்ணிடணும். அப்போ தைக்கும்போது இதுவும் இந்த பேக்கும் நமக்கு அழகாக செட் ஆகும். அது வந்து சென்டர்ல இருந்து தைக்கிறத விட நம்ம இங்கே ஸ்டார்டிங்லேருந்தே தைக்கும்போது தான் இங்கே இருந்து இங்கே வர்ற போர்ஷன் நமக்கு ரொம்ப முக்கியம். பேக்கில் ஆம்ஹோலும் சரி ஃப்ரண்ட்ல ஆம்ஹோலும் சரி ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் நம்ம ப்ளவுஸ் போடும்போதும் நீட்டாக இருக்கும். அதனால இந்த இடத்த வந்து நம்ம கரெக்டாக இந்த கர்வ் வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி ஆம்ஹோல் வந்து நம்ம பாடியில் எடுத்தது ஏழே முக்கால் பதினஞ்சரை வச்சோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு எக்ஸஸாக இருக்கும். அது வந்து அதனுடைய ஈஸ் அலவன்ஸோட சேர்த்தி தான். இப்போ வந்து இதை நான் இந்த சென்டரில் வைக்கிறேன். வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மெஷர் பண்ணி பார்த்தாச்சு. இந்த நாச்சை வந்து இழுக்கக்கூடாது, ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்படி க்ளோஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அரை இன்ச்சில் தையல் போடலாம்.
ரெண்டு எட்ஜுமே நமக்கு ஈவனாக தான் வரணும். இப்படி வந்தோடனே இந்த சென்டர் பாயிண்ட் வந்தோடனே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை இப்படி திருப்பிக்கோங்க. அப்போ தான் இந்த சென்டர் வந்து கரெக்டாக வரும். இப்போது இந்த நாச்சு இதுவும் ஒரே இடத்துல வந்தாச்சு. கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த சுருக்கம் இல்லாமல் தையல் கொண்டு வாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு பாயிண்ட் கீழே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதை லிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த அளவு வந்து கரெக்டாக இந்த இதுக்கு நேராக வரணும். இந்த ரெண்டு லைனுமே பார்த்தீங்கன்னா அரை அரை இன்ச்சு தான் வரணுமே ஒழிய ஒன்று அதிகமாகவும் ஒன்று கம்மியாகவும் நமக்கு போயிடக்கூடாது. வரும்போதே இங்கே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் டாட் வந்து கரெக்டாக இருக்கணும், இங்கே சுருக்கம் வரக்கூடாது. இதுவும் கரெக்டாக இந்த வீயில், அதாவது நாச்சிலேயே வந்து ஜாயின் ஆகுது. இதில் நம்ம ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். ஸோ இதை இப்படி திருப்புறோம். இந்த இது எல்லாமே ஸ்லீவ் சைடு தான் வரணும். இங்கேருந்து நம்ம நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டர் வந்து கரெக்டாக நமக்கு சீட்டிங் ஆகுது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மிட் பாயிண்ட்டை அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துச்சு அப்படின்னா கையும் திருகிட்டு தான் போகும், நமக்கு கரெக்டாக சீட்டிங் ஆகாது. அதனால தான் இதை கவனமாக பார்க்குறதா இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணணும். சைடு ஜாயின் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஒரு பேக் போட்டுக்கோங்க. எந்த இடம் இடுப்பு சுற்றளவு வருதோ அந்த இடத்துல ஒரு பேக் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டென்ஷன் வந்து ரொம்ப டைட் வச்சிங்கன்னா தையல் உடையும், அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் இப்படி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரைட்டாக வரும். நம்ம ஆம்ஹோலில் போட்ட லைனும் சரி, செஸ்டில் போட்ட லைனும் சரி, ஒரே ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் தான் நமக்கு தையலும் வரணும். நம்ம கரெக்டாக அளவு எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த தையல் கரெக்டாக வரும். சும்மா ரெண்டு இது மட்டும் பேக் ஸ்டிச் போட்டிங்கன்னா போதும், நமக்கு ஈஸியாக பிரிக்கிற மாதிரி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஒன்றா சேர்த்திட்டு மேல் பக்கமாக எல்லாத்தையும் தள்ளி விட்டுருங்க. கீழே இறக்கி விட வேண்டாம், மேல் பக்கமாகவே ரெண்டு நாச்சினுடைய சென்டரில் தான் இந்த தையல் வந்து வருது. இதை அப்படியே இந்த ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல தை நான் இது போட்டு கட்டு கட்டி இருக்கோம், அதில் கொண்டு வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட உடம்பு நமக்கு பெருசாச்சு அப்படின்னா எவ்வளோ நமக்கு இந்த இடத்துல பிரித்து விட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் இந்த கேப் நீங்கள் கொடுத்தா போதும். அது ஒரு சிங்கிள் கைடு அளவாகவும் இருக்கலாம், ஒரு கைடு அளவை விட கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ்னுடைய பாயிண்ட் இது கரெக்டாக ப்ளஸ் மாதிரி இருக்கும். ஸ்லீவ்னுடைய எட்ஜ் இது, அதுவும் கரெக்டாக வரணும். வேஸ்டினுடைய எட்ஜ் இது. இப்போ இந்த ரெ இந்த பாயிண்ட் வந்து நமக்கு அழகாக ஸ்டிச்சிங் ஆகணும். நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சஸ் எல்லாத்தையுமே நகத்தில் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நல்லா நீட்டாக அயன் பண்ண மாதிரி நமக்கு உட்காரும். இதை வந்து நம்ம ஹெம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்லீவ்னுடைய ஷோல்டர் சைடும் சரி, இந்த ரவுண்டும் சரி, எப்படி நம்ம கரெக்டாக அழகாக இதில் செட் பண்ணி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். அதாவது இந்த ஆம்ஹோல் வந்து நமக்கு கரெக்டாக ஷோல்டர் கிட்ட நிற்கணும், அதுலேருந்து கீழே ஸ்லீவ் வந்து வரணும். இப்போ இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விருப்பம் தான், அது ப்ளவுஸ் கட்டிங்கில் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்லீவ்னா என்ன, அந்த ஷோல்டர் சைடு கழுந்து வராமல் கரெக்டான ஒரு இதில் வந்து எப்படி ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணுறது, சைடு வந்து ஈவனாக எப்படி சைடு க்ளோசிங் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.